வணக்கம்மா. இந்த பதிவில் ஒரு எளிமையான தகவல் சொல்ல போகிறேம்மா. ஏதோ ஒரு வகையில் உங்கள் குடும்பம் நல்லா இருக்குது, இந்த ஒரு சில விஷயத்தை நம்ம நடைமுறைப்படுத்தணுன்றப்ப நம்ம பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் தீர ஆரம்பிக்குமா. அது மாதிரி ஒரு எளிமையான பதிவு சொல்ல போகிறேன். ஒரு வீட்டுக்கு நிலைவாசலும் அந்த நிலைவாசல் கதவும் ரொம்ப முக்கியம் இல்லையாம்மா? அந்த வீடு வந்து அந்த கதவு இல்லாமல் எந்த ஒரு வீடுமும் இருக்காது. நிலைவாசலும் நிலைவாசல் கதவுகளும் அந்த வழியாக தான் நல்ல சக்தியாக இருந்தாலும் சரிம்மா, தீய சக்தி இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே வருவாங்க. அப்படிப்பட்ட நிலைவாசலையும் நிலைவாசல் கதவையும் நம்ம எந்த முறையில் பராமரிக்கணும் அப்படின்றத எளிமையாக சொல்ல போகிறேன். முக்கியமாக தீய சக்தியோட ஆற்றல் உள்ளே வராமல் இருக்க, கெட்ட சக்திகள் உள்ளே வராமல் இருக்க, உங்கள் வீட்டில் சந்தோஷம் மட்டுமே இருக்க, தெய்வ சக்திகள் மட்டுமே உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு எளிமையான பரிகாரம் சொல்ல போகிறோமா. முக்கியமாக ஜன்னல்கள் இல்லாத வீட்டை கூட நம்ம பார்க்க முடியும், ஆனால் நிலைவாசல் இல்லாத வீட்டை பார்க்கவே முடியாது. அதனால தான் நம்ம அந்த வீட்டுக்குள்ளே செல்லும் பொழுது அந்த வழியாக தான் போகிறோம். அதனால தான் நம்ம வீ அனைத்து தெய்வங்களும் சக்திகளும் வீட்டுக்குள்ளே அந்த வழியாக தான் வராங்க இல்லைங்களா? அந்த காலத்தில் இந்த காலம் வரையும் வீடு கட்டினா கண்டிப்பாக நிலைவாசல் வைப்பாங்க. தெய்வ சக்திமா வீட்டுக்குள்ளே வருவதற்காக சில வழிமுறைகள் நம்ம பின்பற்றணும். ஒரு வீட்டில் தொடர்ந்து பிரச்சனை மட்டுமே இருக்குது, ஒரு எந்த ஒரு காலடி எடுத்து வச்சாலும் தோல்வியை மட்டுமே அடைந்து, என்ன கர பிரச்சனையாக இருக்கட்டுமா, ஒரு திருமணம் கைகூட மாட்டேங்குது, ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்க மாட்டேங்குது, ஒரு மகிழ்ச்சி இல்லை, ஒரு கஷ்டம், இது மாதிரி உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிமா, சில பேர் அந்த வழி ஒரு சில விஷயங்களை பின்பற்றி நமக்கு இருக்கக்கூடிய அந்த கெட்ட நேரங்களை தவிர்த்துப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து அதையுமே கவனிக்காமல் போன போக்கில் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இது மாதிரி வாழறதால எந்த ஒரு நலனும் கிடைக்கவே கிடைக்காதுமா. இப்போ உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்ற படுத்துகிட்டே இருந்தால் உடம்பு சரியாயிடுமா? அதுக்குன்னு ஹாஸ்பிட்டல் போகிறது, மாத்திரை சா இது மாதிரி பண்ணால் உடம்பு சரியாயிடும். அதே மாதிரி தான் இப்போ ஒரு வேளை உங்கள்கிட்ட கெட்டெல்லாம் நடந்துட்டு இருக்கு, பிரச்சனையாக இருக்குன்றப்பமா நீங்கள் சும்மாவே இருந்துட்டிங்கன்னா அது தெளிவு கிடைச்சிருமா? நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணிங்கன்னா தெய்வம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம இருக்கிற பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாங்கம்மா. ரொம்ப முக்கியமான தெய்வமாக திகழப்படுவர் வந்து கஜலட்சுமி தாயார். கஜலட்சுமி தாயாரோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்றப்பமா நம்ம நிலைவாசல் இருக்குங்க இல்லையா, அந்த நிலைவாசல் கதவையும் முறையாக பராமரிக்கணும். க நீங்கள் இந்த காலத்துல நிறைய பேர் பண்ணுறதே கிடையாதுமா. சாமி படங்களை ஒட்டி கிட்டிலாம் வச்சுருக்காங்க. நிறைவா இந்த நிலைவாசலில் வந்து எந்த ஸ்டிக்கரையும் எதையுமே நிலைவாசலில் ஒட்டக்கூடாது, சரிங்களா? மஞ்சள் குங்குமத்தை கூட பெயிண்ட்டாக அடித்து வச்சுருப்போம், அது மாதிரி கூட வைக்கவே கூடாதுமா. எந்த அளவுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு கஜலட்சுமி தாயாரால் நம்மக்கிட்ட பரிபூர்ணமாக இருக்குமா. கஜலட்சுமி தாயார் இருந்தாங்கன்னா பணம், செல்வம், புகழ் எல்லாமே நம்மளுக்கு கிடைக்குமா. நம்ம செய்யக்கூடிய ஒரு எளிமையான விஷயம் சொல்ல போகிறோமா, நிலைவாசலில் தான் எல்லா தெய்வமும் குடிக்கொண்டு இருக்காங்க. முக்கியம் நம்ம வீட்டோட குலதெய்வம்லாம் இருக்காங்க. அதனால் நிலைவாசல் கதவோட முன்புறம் செய்யக்கூடாதுமா, பின்புறம் தான் செய்யணும். இப்போ சொல்கிற விஷயத்த, அதாவது வாரத்திற்கு ஒரு முறையாவதுமா நம்ம நிலைவாசலை நிலைவாசல் கதவையும் சுத்தமாக துணி எடுத்து துடைக்கணும். அது மாதிரி துடைச்சிட்டு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஜவ்வாது, கொஞ்சம் அரகஜா, இந்த எல்லா பொருளையும் நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, வாங்கிட்டு வந்துக்கோங்க. எல்லாத்தையும் கலந்துக்கோங்க. கொஞ்சம் பன்னீர் விட்டு கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு உங்களுடைய மோதிர விரலால் இந்த கலந்த அந்த விழுது எடுத்து நம்மளுடைய நிலைவாசலில் கதவோட பின்புறமும் ஸ்வஸ்திக் சின்னம், அதாவது பிள்ளையார் சின்னம் சொல்லுவாங்க இல்லையா, ஸ்வஸ்திக் சின்னம் வரையணும். பிறகு அந்த ஸ்வஸ்திக் சின்னத்துக்கு வலதுபுறமும் இடதுபுறமும், வலதுபுறம் வந்து சுபம் அப்படின்னும் இடதுபுறம் வந்து லாபம் அப்படின்னு எழுதணும் நிலைவாசல் கதவுல.
முக்கியமாக சுத்தம் சுபம் அப்படின்றது எழுதும்போது ஃபஸ்ட்டு சுபம் எழுதிட்டு ஸ்வஸ்திக் சின்னம் வரைஞ்சிட்டு அப்புறம் லாபம் வரணும், சரிங்களாம்மா? இது பெருசாக எழுதணும் கிடையாது, ரொம்ப சின்னதாக எழுதுனா கூட போதும். இப்படி வெள்ளிக்கிழமை வீடு துடைக்கிறீங்க அப்படின்றப்ப அந்த மாதிரி நாளில் எழுதலாம். இது மாதிரி எழுதுறப்பம்மா உங்கள் வீட்டில் தெய்வ கடாட்சம் பெருகும், உங்கள் வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் வெளியே போகும், உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப செழுமையாக இருக்குமா. நான் தான் சொல்கிறலாமா, இப்போ நிறைய பேருக்கு இதில் நம்பிக்கையே இருக்காது. ஆனால் செஞ்சு பாருங்களேன், நிறைய விஷயம் நல்லதாக நடக்கும். வீட்டில் சண்டை போட்டே இருந்திருப்பீங்க, இது வரைஞ்சதுக்கப்புறம் சண்டைலாம் குறைஞ்சிருக்கும். இப்போ எங்கன்னா முக்கியமாக ஒருத்தவங்க வீட்டுக்கு விட்டு போகிறாங்கன்றப்ப நம்ம வீட்டை தாண்டி தானே போகணும். நம்ம வீட்டிலேருந்து தாண்டுறோன்றப்ப நிலைவாசல் தாண்டி தான் போகிறோம். அந்த வரைஞ்சி வச்சது வந்து எந்த குழந்தைகள் இருக்கிற வீட்டில், பெரியவங்க இருக்கிற வீட்டில், நோய் நொடி இருக்கிற வீட்டில் எதையுமே நெருங்க விடாது. அது காவலாக நின்று உங்களை தடுத்து தடுத்து உங்களை பத்திரமா பார்த்துக்குமா. நிலைவாசலில் முக்கியமாக இந்த பதிவை பார்த்த உடனே வரைஞ்சி வைங்கம்மா. ரொம்ப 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 நல்லதுமா. உங்கள் வீட்டில் பணமெல்லாம் புழங்க ஆரம்பிக்கும், நிறைய நகைகள் சேர ஆரம்பிக்கும், கஷ்டமெல்லாம் குறைய ஆரம்பிக்கும். நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கம்மா.